இந்த இல்லற வாழ்க்கையில் அவ்வப்போது சந்திக்கும் தீமைகள் நமது வாழ்நாளிலே எத்தனையோ கோடி விதமான தீய உணர்வுகள் நம்மை சந்திக்கின்றது, பார்க்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. நுகர்ந்த உணர்வுகளோ நாம் இரத்தத்தில் கலக்கின்றது. அத்தகைய தீமை உணர்வுகள் நமக்குள் கலந்தாலும் அவைகளை நமது குரு அருள் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் பேரருளே நாம் நுகர்ந்து நாம் இரத்தத்தில் கலக்கச் செய்யும்போது நமது வாழ்நாளில் நாம் கேட்டு தெரிந்து பார்த்த உணர்வுகள் அனைத்தையும் அதை மாற்றி நமக்குள் அருஞானமாக மாற்றி அமைக்கின்றது துருவ நட்சத்திரத்தின் பேரருள். அதாவது நாம் பல பொருள்களை எடுத்து நாம் சுவையாக உருவாக்கி சுவைமிக்க உணவாக நாம் உருவாக்குகின்றோம். இதை போல நமது வாழ்நாளில் நாம் எவ்வளவு நல்லவர்களாக இருப்பினும் எவ்வளவு நல்லதை செய்கின்றோமோ நல்லது செய்வோர் அனைவரும் பிறருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் பார்த்து இறக்கப்பட்டு ஈகைப்பட்டு அவர்களுக்கு நாம் உதவி செய்கின்றோம். ஆக நமது பண்பையும் அன்பையும் அவர்களுக்கு செலவழித்து அவர்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று ஏங்கி கொடுக்கின்றோம். அவர்கள் பட்ட துயரங்களும் வேதனைகளும் சங்கடங்களும் நாம் நுகர்ந்தே அறிந்தே நாம் கொடுக்கின்றோம். அவர் உடலில் விளைந்த அந்த துயர உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது நமது உயிரில் பற்று அந்த உணர்ச்சிகள் நம் உடலிலே எண்ணம் சொல் செயல் என்ற நிலைகளில் இயக்கி நம் இரத்த நாணங்களில் அது இணைந்து விடுகின்றது. தான் ஓம் நமச்சிவாய. இப்படி நாம் கேட்டது பார்த்தது அனைத்தையும் ஓம் நமச்சிவாய என்று நம் உடலில் பதிவாக்கின்றது.
நாம் உதாரணமாக பாலில் பாதாமியை போட்டு உயர்ந்த சத்து என்று இருந்தாலும் அதிலே ஒரு துளி விஷம் பட்டால் பாதாமிக்கோ பாலுக்கோ திறனில்லை. இதே போல நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டவர்கள் பண்பும் அன்பும் பரிவும் பாசத்துடன் அரவணைத்து நாம் பிறருக்கு உதவிகளை செய்தாலும் அவர் உடலிலே பெற்ற வேதனையின் உணர்வை கேட்டறிந்தே நாம் இதை செயல்படுத்துகின்றோம். அத்தகைய கேட்டறியும் போது நம் உடல் ஓர் அரங்கம், நுகர்ந்த உணர்வு உயிலே படுகின்றது. அப்போது அரங்கநாதன் நம் உயிலே படும்போது அரங்கத்தில் நாதங்களாக வெளிப்படுகின்றது. அவர்கள் எத்தனை வேதனைப்பட்டாரோ அந்த உணர்ச்சிகளை நம் உடல் முழுதும் பரவச் செய்கின்றது. அவ்வாறு அவருடைய வேதனை உணர்ச்சிகள் நம் இரத்த நாணங்களில் கலந்து உடலிலே பரவச் செய்யும்போது ஆண்டாள் அவர் எப்படி வேதனைப்பட்டாரோ அந்த உணர்வுகள் நம்மை ஆளத் தொடங்கிவிடுகின்றது. அவரை எப்படி வேதனை ஆளுகின்றதோ நாம் நுகர்ந்தறிந்த இந்த வேதனையின் உணர்வுகள் நம்மையும் ஆளத் தொடங்கிவிடுகின்றது. ஆனால் அந்த தீமையின் உணர்வை நம்மை ஆளாது தடுக்க வேண்டும் என்றால் இந்த பூவுலகில் அகஸ்தியன் சர்வ தீமைகளையும் அகற்றி சர்வ தீமைகளையும் அகற்றிடும் பேரருளை பெற்று நமது பூமியின் துருவ நிலையின் நேராக வடகிழக்காக துருவ நட்சத்திரமாக அமைந்து எத்தகைய தீமையானாலும் விஷத்தின் தன்மையானாலும் ஒளியின் சுடராக மாற்றிக்கொண்டே உள்ளது இந்த துருவ நட்சத்திரமான அந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானது. அதனின்று வரும் பேரருளை சூரியன் அதை கவர்ந்து நமது பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது. அவ்வாறு பரவச் செய்து கொண்டிருக்கின்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் அருளும் பேர் ஒளியாக மாற்றிடும் அந்த அரும் பெரும் சக்தியை நமது பூமி துருவத்தின் வழி கவர்கின்றது. இப்படி கவர்ந்த உணர்வுகளை நுகர செய்தார் எமது குரு MAMAHARISHI ஈஸ்வராய குருதேவர்.